அதான் நான் சொன்னேன், அதுக்கு முன்னாடி என்னால் கையை தூக்க முடியாது, அது எதுவுமே என்னால் பண்ண முடியாது.
ஆ, ஆ. ம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு கண்டினியூவாக 3-4 ஹேர் கட்.
அவங்க நிறைய டேப்லெட்ஸ் அது இது எல்லாம் சொன்னாங்க. ஸ்டேஜில் வந்து அவங்க சர்ஜரி தான் இதுக்கு தீர்வு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓகே. ம்.
இமேஜின் பண்ணி பார்க்க முடியல, ஏதோ நம்மளை பயங்காட்டுற மாதிரியே ஒரு விஷயம்லாம் சொன்னாங்க. ஸோ வந்து ஒரு 10 நாள் நீடில் போட்டேன்.
ம், ம். ம்.
ஸோ எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுச்சு அப்படியே. ஸோ தொடர்ந்து இந்த பேண்ட்லாம் போட்டிருந்தேன், அதெல்லாம் இப்போ ரிமூவ் பண்ணிட்டேன்.
Okay, okay. ஆ.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா இருக்கிறேன்.
இது வந்து இந்த மாதிரி அக்கு கிராஃப்னு சொல்லிட்டு ஒரு கிராஃப் எடுத்தாங்க
ஓ! ஓ!
சரிங்களா. முன்னாடியெல்லாம் எனக்கு இந்த கம்ஃபர்டபுளாக உட்கார முடியாது. இப்போ வந்து நான் ஈஸியாக உட்கார மாதிரியான அந்த மாதிரி ஒரு.
நம்மளுடைய ஒரு ரெண்டு முடி சேர்த்தா எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குமோ அந்த அளவுக்கு திக்னஸ் தான் இது. ஆக்சுவலாக இந்த நீடில் என்ன பண்ணும் அப்படின்னா,
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? Super, super, super. நானும் சூப்பராக இருக்கேன். போன வாரமே நம்ம ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். ஸோ அதில் நான் கேட்டிருந்தேன், ஸோ உங்ககிட்ட எடுத்த ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்ககிட்ட நம்ம பேசலாம். ஸோ ஏன்னா இன்னமும் வந்து நிறைய பேருக்கு இந்த அவேர்னஸ் இல்லை, அக்குபஞ்சர்னா என்னன்னு தெரியல. நிறைய பேர் அந்த நீடெல்லாம் பயப்படுறாங்க வேறு. ஸோ இன்னொன்று என்னென்னா, அந்த மெடிக்கல் அந்த டேப்லெட்டில் சரியாகாத இதில் சரியாகுமான்றது நிறைய பேர் கொஸ்டின்ஸும் இருக்குது. ஸோ அதனால தான் நான் கேட்டிருந்தேன் உங்கள்கிட்ட மாதிரி உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்ககிட்ட நம்ம பேசலாமான்னு கேட்டிருந்தேன். நீங்கள் இன்றைக்கி வர சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி எப்படி நம்ம பேசலாமா?
கண்டிப்பாக பேசலாம். செலிப்ரிட்டிஸ்லாம் கூட வராங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட பார்த்து நேராகவே நீங்கள் கேட்கலாம்.
ம்.
அவங்க கண்டிப்பாக வந்திருக்கிறாங்க, நீங்கள் கேளுங்க அவங்கக்கிட்டேயே.
ம்.
நம்ம எதுவுமே நீங்கள் அப்படி பேசுங்க இப்படி பேசுங்க நம்ம எதுவுமே சொல்லலை.
ம்.
அவங்கக்கிட்ட நீங்களே கொஸ்டின் கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் எடுத்து போடுங்க. ஏன்னா இதில் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலை, நம்ம வந்து மெடிக்கல் அப்படின்னாலே வந்து நம்ம சர்வீஸ் தான் பண்ணுறது.
ம்.
அதுவும் இல்லாமல் நம்ம மாத்திரை மருந்துலாம் கொடுக்காம நேச்சுரலாக வந்து நம்ம ஹீல் பண்ணுறோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இதில் எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லை. அதனால் நீங்களே வந்து அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ஸோ என்னென்ன ட்ரீட்மெண்ட்டுக்காகலாம் அவங்க வந்திருக்காங்க?
அவங்க மல்டிபிள் இஷ்யூஸ் இருந்திருக்கு. ஒருத்தருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இருந்தது.
ம். ஓகே.
இன்னொருத்தருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவர் வந்து பார்பர், அவருக்கு வந்து நின்றுட்டு இந்த ஹேர் கட் பண்ணுறதுனால ஷோல்டர் பெயின், கை பெயின்லாம் ரொம்ப இருந்தது.
ஓகே. ம்.
இதுக்காக அவர் எங்கெங்கேயோ போனார், சரிப்பட்டு வரலன்ட்டு யாரோ சொன்னாங்க அப்படின்ட்டு இங்கே வந்தார்.
ம்.
அதே மாதிரி ஒரு செலிப்ரிட்டின்னு சொல்லி சொன்னேன், அவரும் அவருக்கு வந்து இந்த பேக் பெயின்லாம் இருந்தது, நீ பெயினும் இருந்தது.
ம். ஓகே.
அதெல்லாம் நம்ம ரெக்கவர் பண்ணோம். பை காட் கிரேஸ் நல்லா ஆயிட்டாங்க. அவங்க சொன்னது என்னென்னா, நல்லா ஆச்சுன்னா நாங்களே கண்டிப்பாக சொல்கிறோம் சார்னு சொன்னாங்க.
ம்.
நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அதுக்கான சான்சஸ் கிடச்சிது, வந்திருக்கிறாங்க.
Okay
நீங்களே தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க.
ஓகே. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். ஸோ நம்ம வந்து டாக்டர்கிட்ட பேசுறதை விட ஸோ இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்ககிட்ட நம்ம டேரெக்டாகவே நம்ம பேசலாம். ஸோ பேசிடலாமா? வாங்க. ஓகே, வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து விஜயன்.
எங்கேருந்து வரீங்க?
நான் வளசரவாக்கத்துலேருந்து வரேன்.
Okay okay. என்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்க?
நான் வந்து பியூட்டி பார்லர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க? என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணீங்க?
நாங்கள் வந்து ஆக்சுவலாக நாங்கள் ஒரு நாளைக்கு வந்து 10 to 12 hours வந்து ஸ்டாண்டிங்கில் நிற்போம்.
Okay okay
அது சலூன்ஸில் கட் பண்ணுறது.
ஓகே.
அப்போ வந்து எனக்கு இந்த ஷோல்டர் இந்த ஜாயிண்டெல்லாம் பெயின் வரும்.
ம் ம்.
அது பெயின் வர்றப்ப நான் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போனேன். தேஞ்சிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் போய் பண்ணோம்.
ஸோ வெளியிலே நிறையா ட்ரை பண்ணீங்க. ஆ.
அதுக்கப்புறம் அங்கே போனால் நீங்கள் ஜவ்வு தேஞ்சிடுச்சு, அதுக்கு வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாங்க.
ஓகே ஓகே.
ஆப்ரேஷன் பண்ணால் நம்ம ஒர்க் பண்ண முடியாது.
ஆ ஆ.
அப்புறம் சர்ச் பண்ணேன். இங்கே நிறையா பேர் போயிட்டு வந்துட்டு நல்லா இருக்குன்னு ஒரு வியூவர்ஸ்லாம் நிறையா சொல்லியிருந்தாங்க.
ம் ம்.
அப்படி சொல்லிகிட்டு இருக்கல நான் வந்து ட்ரை பண்ணேன். இவங்க ஒரு 1 month course 45 days course பண்ணணும், உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னாங்க.
ஓகே ஓகே. ம்.
நான் வந்து இப்போ ஒரு 10 days தான் கோர்ஸ் சேர்த்தேன். நல்லா இம்ப்ரூவ். ஃபஸ்ட்டு இதே பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும்.
ஆ.
நல்லா பண்ணுறேன், நல்லா இருக்குது.
ஸோ இப்போ உங்களுக்கு அந்த ஒர்க்லாம் பண்ண முடியுது, உங்களுடைய ஒர்க்கு.
பண்ண முடியுது, பண்ண முடியுது.
ஓகே. இப்போ இங்கே என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க உங்களுக்கு?
எனக்கு அந்த நீடில்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாக இது பண்ணியிருந்தாங்க இந்த பக்கம். அப்புறம் டான் தெரப்பின்னு சொல்லிட்டு பைனல் கடை எனக்கு நிற்கிறதுனால பேக் பெயின் நிறையா இருந்தது.
ஆ ஆ
டான் தெரப்பி பண்ணதுக்கப்புறம் இப்போ ஓகே. இன்னும் அது கம்ப்ளீட்டாக ஒரு 5 days தான் எடுத்துருக்குது. இன்னும் 5-10 days போனால் தான் அதனோட இதுக்குன்னா இப்போ நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஆ. உங்களுக்கு ஒரு நல்ல, ஆனால் இதுவே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஸோ இங்கே வரதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அதை ஒர்க் பண்ணியிருந்தீங்க. ஸோ வரதுக்கு முன்னாடியும் ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமும் வந்து உங்களுடைய அந்த வேலை வந்து எப்படி நடக்குது?
அதான் நான் சொன்னேனே, அதுக்கு முன்னாடி என்னால் கையை தூக்க முடியாது, எதுவுமே என்னால் பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ
பண்ணிகிட்டே இருப்பேன், டக்குன்னு பெயின் வந்துடும், டக்குன்னு ஒரு மாதிரி இதுவாகிடும்.
ஆ
அதனால் என்னுடைய அசிஸ்டண்ட்டுக்கு கொடுத்துட்டு நான் அடுத்து ரெஸ்ட் எடுக்க போயிடுவேன், இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவேன்.
ஆ.
இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு கண்டினியூவாக 3-4 ஹேர் கட் பண்ண முடியுது.
ம் ம். ஸோ நல்லாவே இருக்குது.
ரெஸ்பான்ஸு நல்லா இருக்குது, நல்லாவே இருக்குது.
ஸோ இப்போ ரெகுலராக ட்ரீட்மெண்ட் ஒன்றும் பண்ணணுன்னாங்களா, இல்லை அவ்வளோதானா ட்ரீட்மெண்ட்டு?
இல்லை, அவங்க சொன்னது 45 நாள் சொன்னாங்க.
ஆ.
இப்போ 10 டேஸ்லேயே நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஓ, சூப்பர் சூப்பர். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க சார்?
வேலாயுதம், தசரதபுரத்துலேருந்து வரேன்.
ஆ. Okay sir, okay sir. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க?
எனக்கு வந்து இந்த கழுத்து வலி சார், ஸ்பாண்டிலைட்ஸ் அது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கழுத்து திருப்ப முடியாமல் ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது.
ஆ. ஆமாம். ஆ. ஓகே சார். உங்கள் ஏஜ் என்ன ஆகுது?
ஏஜ் 65 ஆகுது எனக்கு.
Okay okay. So இந்த ப்ராப்ளத்துக்கு நீங்கள் வெளில போய் செக் பண்ணீங்களா?
நிறைய பார்த்துட்டோம் ட்ரீட்மெண்ட்டு.
ஆ
ஸோ அலோபதியில் தானே இப்போ நம்ம பாப்புலராக இருக்குது, அதிலே தான் அந்த ரூட்லேயே தான் போயிட்டே இருந்தோம்.
ஆ ஆ
அவங்க நிறைய டேப்லெட்ஸ் அது இது எல்லாம் சொன்னாங்க.
ஆ ஆ.
பட் எல்லாமே பண்ணோம். ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்க சர்ஜரி தான் இதுக்கு தீர்வு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓகே. ஆனால் நீங்கள் சர்ஜரி பண்ணல.
நான் போகலை, பயந்துட்டு போகலை.
Okay okay. But இங்கே எப்படி வந்தீங்க நீங்கள்?
ஏன்னா இங்கே எனக்கு 2 பேர் ரெஃபர் பண்ணாங்க.
Okay okay. ம் ம்.
ஸோ வந்து ஒரு 10 நாள் நீடில் போட்டேன். ஸோ எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுச்சு அப்படியே. ஸோ தொடர்ந்து இந்த பேண்ட்லாம் போட்டிருந்தேன், அதெல்லாம் இப்போ ரிமூவ் பண்ணிட்டேன்.
Okay okay.
இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை.
Okay okay.
அப்படி எனக்கு வந்து இந்த தண்ணி இப்படி குடிக்கணுன்னா கூட ரொம்ப இப்படி குனிஞ்சிக்கிட்டே அந்த மாதிரியான ஒரு இப்படிலாம் ரொட்டேட் பண்ண முடியாது.
ஆ ஆ.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா இருக்கிறேன். இப்போ வந்து வெரி குட், ரொம்ப 100%.
ஸோ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க?
இன்னொரு 10 டேஸ் எடுத்துகிட்டா போதும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஆகிடும் அப்படின்னாங்க. அப்புறம் நான் ரெகுலராக வந்து செக்கப் வந்துக்கலாம், வேணா பண்ணிக்கலாம், அது வந்து போனஸ் அடிஷ்னலாக பண்ணுறது.
ஆ ஓகே. ம்.
இப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா இருக்கிறேன்.
பட் நீங்கள் அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்டில் அதுக்கான இது இருந்ததா ரிசல்ட்டு?
அவங்க நிறைய சொன்னாங்க சார், அதெல்லாம் எனக்கு வந்து இமேஜின் பண்ணி பார்க்க முடியல. ஏதோ நம்மளை பயங்காட்டுற மாதிரியே ஒரு விஷயம்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் நடக்காது அப்படின்ற மாதிரியே சொன்னாங்க.
ம்.
ஸோ அந்தளவுக்குலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக க்யூர் ஆகிடுச்சு.
ஆ. ஓகே சார். இங்கே நீங்கள் வந்தபோது ஏதாவது டெஸ்ட் எடுத்தாங்களா இங்கே சார்?
எடுத்தாங்க சார், அவங்க நாடியெல்லாம் பார்த்தாங்க.
ஆ ஆ
ஏதோ அவங்களுடைய மெத்தடில் ஏதோ ஒரு டெஸ்ட் பண்ணினாங்க. பட் பெரிய இந்த எக்ஸ்ரே இசிசி அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது.
ஆ ஆ ஆ
இப்போ அவங்க வந்து பேசிக்கலாக அந்த செக்கப் பண்ணிவிட்டு எனக்கு அதிலேருந்தே அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
ஸோ நம்ம சொன்னதை விட அவங்களா வந்து கரெக்டாக என்ன நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்களே ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க.
பட் இந்த எனக்கு இந்த ஸ்பைனல் கார்டு இதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது.
ஆ.
ஸோ அது ஏஜ் பெட்டர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
பட் அவங்க அதுக்கும் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நான் கேட்காமலே அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. இப்போ பரவாயில்ல, இப்போ ரொம்ப ரொம்ப நல்ல வெரி குட், நல்லா ஃபீல் பண்ணுறேன்.
ஆ. ஓகே.
ஒன்றும் என்ன ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு, கஷ்டம் இல்லாமல் நல்ல பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து ரொம்ப பெருசாக பயம் காட்டாமல், பயமுறுத்தாமல், ரொம்ப கஷ்டம் கொடுக்காம அந்த எக்ஸ்ரே ஸ்கேன் அந்த மாதிரியான ஒரு பெரிய இது ஆப்ரேஷன் சர்ஜரி இதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ஆப்ரேஷனு, டேப்லெட்டு எதுவுமே இல்லாம.
எந்த ஒரு பத்தியும் அந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படி இப்படியான அந்த ஒரு பிரச்சனைலாம் இல்லை.
ம்.
ரொம்ப வந்து கேஷுவலான ஒரு ட்ரீட்மெண்ட்டு, நல்ல ரிசல்ட் இருக்குது சார்.
ஆ. ஆனா அதுக்கே நல்ல ரிசல்ட் கிடைக்குது.
பயம் இல்லாமல் இருக்குது, தைரியமாக இருக்குது. ஸோ எந்த நோய்க்கும் ஒரு தீர்வு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இல்லைன்னா நம்ம என்னவோ நினச்சி பயந்துட்டு இருந்தோம்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இந்த மாற்று முறை அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம், நம்ம கொஞ்சம் வரவேற்க வேண்டிய விஷயம்.
ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா சார், இப்போ நமக்கு இந்த வலி இருந்த நேரத்தில் நம்ம நிறைய நமக்கு வந்து டாக்டர்ஸு பெயின் கில்லர்லாம் ரெஃபர் பண்ணாங்க.
ம்.
பட் அதனால் வந்து என்னென்னா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் நமக்கே தெரிஞ்சுது.
ம்.
ஸோ இந்த கண் எரிச்சல், அந்த நெஞ்சில் ஒரு மாதிரியான ஒரு ஒபிசிட்டி மாதிரியான ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி உடம்பு ஹீட் ஆகுறதெல்லாம் நான் வந்து ஃபீல் பண்ணேன்.
ம். ம்.
சரி, வேறு வழி இல்லையே, பண்ணித்தானே ஆகணும். ஏன்னா பெயின் கில்லர் எடுக்கக்கூடாது, அது வந்து ஸ்டீராய்டு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குங்க, நமக்கு பேசிக்காக தெரியும்.
ம். ம்.
தெரிஞ்சாலும் வேறு வழி இல்லை, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக அதை பண்ணோம்.
அப்பதான் அந்த பெயின் கொஞ்சம் கம்மியாகுன்றதுக்காக.
கம்மியாகும், அதை விட இது பெட்டர் அப்படின்னு நினச்சோம்.
ஆ.
ஸோ இது வந்து லாங் டைம் நீடிச்சுன்னா உடம்புக்கு நல்லது இல்லை. ஸோ அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அந்த இதெல்லாம் போட்டு அது கிட்னியெல்லாம் பாதிக்கும் அப்படின்ற மாதிரியான நிறைய பேரை பார்த்துருக்கோம் நம்ம.
ஆ, ஆ.
நம்ம ஏஜ் ஃபேக்டரி வந்து இது வந்து தாங்காது உடம்பு இதெல்லாம்.
ஆமா.
பட் வேறு வழி இல்லாமல் இதெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருந்தோம் நம்ம.
ம், ம்.
ஸோ இப்போ இங்கே அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ. ஸோ இங்கே வரும்போது நீங்கள் அந்த டேப்லெட் நிறுத்திட்டீங்க.
டேப்லெட்டு அது இது அந்த அவங்களே வேண்டான்ட்டாங்க, எதுவுமே வேண்டாம், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம்.
ஆ.
ஒன்ஸ் வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம், அரை மணி நேரம், ஒரு ஆஃப் அன் ஹவர் மிஞ்சி போனால் அவ்வளோதான்.
ஆ.
ஒரு நேடிலே உங்கள் விஷயம்லாம் முடியுது.
ஆ.
நீங்கள் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக உடம்பு நம்மளை அந்த க்யூர் பண்ணிக்கும். பிரபஞ்சத்தில் நமக்கு கிடைக்கிது இந்த மெட்டபாலிசம், நம்ம உடம்பு அப்படி தான் இருக்குது.
ம்.
ஸோ அனிமல்ஸுக்கெலாம் அடிபட்டுடுச்சுன்னா யார் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க? 4 நாள் நாயெல்லாம் அடிபட்டால் நொண்டி நொண்டி நடக்குது, 5வது நாள் அதுவே அந்த காலை சேர்த்து வச்சுட்டு ஓடி போயிடுது இல்லையா?
ம். ஆமாம்.
ஸோ நமக்கு பயம், நம்மளை பயமுறுத்தி பயமுறுத்தி அது மெடிக்கல் ஃபீல்டில் நம்ம குறை சொல்லக்கூடாது.
ம். ஆ.
ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரோட்டோக்காலில் வந்துட்டோம் நம்ம.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இப்போ அந்த பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஈஸியாக நமக்கு க்யூர் ஆகுது எல்லா விஷயமும்.
ம்.
இப்போ அதுக்கப்புறம் அந்த பெயின் கில்லர்லாம் நான் எடுத்துக்கிறது இல்லை, எந்த டேப்லெட்டுமே வைட்டமின் கூட எடுக்கிறதில்ல.
ம், ம், ம்.
ஸோ எல்லாமே நம்ம உடம்புல இருக்குது, பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குது.
இருக்கு. ஓகே. கண்டிப்பா.
ஸோ என்ன செய்கிறது, எல்லாருமே வந்து இந்த மாதிரி பெயின் கில்லர் போடுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லை.
ஆ.
இதன் மூலமாக எல்லாருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா.
அதுதான் ஒரு தீர்வு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது பண்ணுறதுனால நம்ம வந்து தலைவலி போயிட்டு கால் வலி வர வாங்கி வச்சுக்கிற மாதிரி தான்.
ம்.
தலைவலிக்காக ஒரு இதை பண்ணிக்கிற விஷயத்த அந்த வேற ஒரு ரூபத்தில் நமக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்குது.
அது வேற ஏதாவது ஒரு வழி வந்துக்குது. கண்டிப்பா. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர். உங்கள் பேர்?
என் பேர் வந்து அகத்தியன் சார்.
ஓகே. எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து நெசப்பாக்கத்தில் வந்தேன், வெஸ்ட் KK நகர்லேருந்து வரேன்.
ஓகே, ஓகே. என்ன வயசு ஆகுது சார் உங்களுக்கு?
எனக்கு 54 கிட்ட ஆகுது சார்.
ஓகே. என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க சார் நீங்கள்?
நான் சினிமாவில் இருக்கிறேன்.
சினி ஃபீல்டில் இருக்கீங்களா?
சினிமாவில் இருக்கிறேன்.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நான் அப்படியே நினச்சேன். என்ன ஏதாவது ஒர்க் இந்த படத்தில் நடிக்க?
நிறைய படங்களில் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ வலிமை படம் பார்த்துருப்பீங்களா?
ஆ. தலைக்குடையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்பா தலைக்குடையா நடிச்சிட்டாரு நடிகர்.
வலிமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதான். ஆமாம், அந்த சீனில் அந்த போலீஸ் சீன்லலாம் வருவீங்களா? அந்த கரெக்ட் கரெக்ட்.
அதில் வந்து வலிமையில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் கூட ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணியிருப்பேன்.
ஓ.
கந்தசாமின்னு ஒரு போலீஸ் கேரக்டரு, அது ஃபுல்லாக சார் கூடயே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருப்பேன்.
ம், ம்.
அந்த வாய்ப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா ராட்சசியில் படம், ராட்சசியில் ஜோதிகா மேம் கூட வந்து அட்டன்ட்ரா பண்ணியிருந்தேன், படம் ஃபுல்லாக பண்ணியிருப்பேன்.
ஆ. Super, super, super.
அதை வச்சு அந்த வலிமையில் வாய்ப்பு கிடச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டானாக்காரன் ஒரு படம் பண்ணியிருப்பேன்.
ஆமாம், அதில் அந்த போலீஸு.
டானாக்காரன் போலீஸ் ட்ரைனிங்கில் டார்ச்சர் தாங்காமல் பாத்ரூமில் சூசைட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேன்.
ஆ. ஆமாம், ஆமாம், ஆமாம். Okay, super sir, super. நல்லா சூப்பராக பண்ணிகிட்ருக்கீங்க.
Okay okay sir. இப்போ உள்ள படங்கள் ஒரு 10-30 படங்கள்கிட்ட பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஓகே சார். இப்போ என்ன படம் பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ வந்து வாவாத்தியான்னு ஒரு படம் பண்ணிட்டேன், கார்த்தி சார் கூட பண்ணிகிட்ருக்கேன்.
Super, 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 super super.
அதுக்கப்புறம் சசிகுமார் சாரோட ஃப்ரீடம் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன்
இப்போ இங்கே என்ன ப்ராப்ளத்துக்காக சார் நீங்கள் வந்தீங்க?
சார். இப்போ இங்கே வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நான் ஷூட்டிங்கில் இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பேக் பெயின்லாம் கொஞ்சம் நிறையா இருந்தது.
ஆ. ஓகே.
அது நிறையா படி ஏற முடியாது, கீழே சமங்கால் போட்டு உட்கார முடியாது, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பிரச்சனைலாம் இருந்தது.
ஆ. இதெல்லாம் இது வெளியில் ஏதாவது பார்த்தீங்களா போயிட்டு?
ப்ரைவேட் நம்ம வெளியில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் பண்ணேன், கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது.
ஆ.
அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணணும், எலும்பு தேய்மானமாக இருக்குது, அந்த அளவுக்குலாம் எக்ஸ்ரே எடுத்து அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓ! அந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. ஆ. ஆ.
சரி, நம்ம இப்போயே உடனே ஆப்ரேஷன் பண்ண வேணாமே, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெயின் கில்லர், ஆமாம், அதனால் நம்ம ஆப்ரேஷன் பண்ண வேணாமே, கொஞ்ச நாள் கழித்து பண்ணிக்கிறோன்ட்டு பெயின் கில்லர் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
அதுவும் நீங்கள் மெயினான ஃபீல்டில் இருக்கீங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அப்போ இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு நண்பர் ஒருத்தர்கிட்ட, ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
அவர் என்ன பண்ணார்னா, திடீர்னு இந்த மாதிரி சையத்துன்னு ஒருத்தர் அக்குபஞ்சர் கிளினிக் வச்சுருக்கிறாங்க, நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு இதாக இருக்கும் அப்படின்னாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் நானும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தேன்.
ஆ. ம். சரி, எவ்வளோ எல்லாம் ட்ரை பண்ணியாச்சு.
எவ்வளோ எல்லாமே பண்ணியாச்சு, இதில் நமக்கு க்யூர் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் வந்தேன். இங்கே வந்து சார்ட்டை வந்து ஒரு 10-15 நாள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்.
கண்டிப்பாக. ஓகே.
இன்றைக்கி எனக்கு ஓரளவுக்கு க்யூரபுளாக இருக்குது.
ஸோ வந்ததுக்கான அந்த ரிசல்ட் வந்து நல்லாவே கிடைக்குது.
ரிசல்ட் இருக்குது.
ஓகே சார், நீங்கள் இங்கே வந்த உடனே என்னம்மா ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க சார்?
சார். இங்கே ஃபஸ்ட்டு வந்தோடனேவும் ஒரு சையத் சார் வந்து ஒரு நிமிஷம் இருங்களேன், இது வந்து இந்த மாதிரி அக்கு கிராஃப்னு சொல்லிட்டு ஒரு கிராஃப் எடுத்தாங்க.
ஓ ஓ, இது டெஸ்ட்டு.
டெஸ்ட்டு நம்ம எக்ஸ்ரே மாதிரி அக்கு கிராஃப் மாதிரி எடுத்தாங்க.
Okay okay. ஆ.
அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 10 டேஸ் வந்து ஒரு நீடில் இது மாதிரி பண்ணாங்க.
Okay okay.
பேக் பெயின் ஆமாம், ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஓ, ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Okay okay.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஸ்பைனல் கார்டை வந்து செக் பண்ணிவிட்டு அந்த ஏதோ ஒரு மிஸ் அலைன்மெண்ட் இருக்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் டான் தெரப்பின்னு ஒரு தெரப்பி இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க சார்.
ம். ஆ. ம். Okay okay.
இப்போ எனக்கு ஓரளவுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்குது.
நல்லாவே ரிசல்ட் இருக்குது. ஓகே.
இப்போ நம்ம ஆமாம் ஃபீல்.
ஸோ நல்லாவே உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது, கொஞ்சம் நல்லா இருக்கு. ஓகே சார், இங்கே வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்ததில்ல, இப்போ வந்ததுக்கப்புறம் ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி நல்லாவே இருக்கா?
இல்லை சார், இப்போ நல்லா எனக்கே நல்லா அதை உணர்றேன். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சமங்கால் போட்டு என்னால் கீழே உட்கார முடியாது.
இப்போ உட்கார முடியுமா உங்களால்?
இப்போ உட்கார முடியும் சார். சரிங்களா? முன்னாடியெல்லாம் எனக்கு இந்த கம்ஃபர்டபுளாக உட்கார முடியாது. இப்போ வந்து நான் ஈஸியாக உட்கார மாதிரியான அந்த மாதிரி ஒரு அதே மாதிரி படியிலையும் முன்னாடியெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக நடக்க முடியாது, கொஞ்சம் திணறி திணறி நடப்பேன், எல்லாருமே கிண்டல் பண்ணுற மாதிரியான இருக்கும். இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஃப்ரீயாக நல்லா பண்ணேன்.
ஸோ நல்லாவே சூப்பர் சார். இன்னும் நிறையா வந்து படம் நடிக்கணும்.
ஓ
ஸோ நான் வந்து தலையோட தீவிர ஃபேனு. ஸோ தலையை பார்க்க முடியல, தலை கூட நடித்தேன், நம்ம சாரை பார்த்தாச்சு. ஸோ ஓகே சார், நல்லா உடம்ப பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறையா படம் நீங்கள் நடிக்கணும்.
okay okay sir,
ஸோ உங்களை மாதிரி நிறையா வந்து அந்த திறமையாளர்கள்லாம் வெளியில் வரணும், நிறையா இன்னும் மேல் மேலாக போகணும். ஓகேவா? okay, நன்றி சொல்லிடுங்க.
okay sir, okay sir. நான் வந்து நன்றி சொல்லணும்னா சையத் சார் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா முன்னாடி எல்லாத்துக்குமே உடலில் ஒரு இதுனா தன்பயம்னு சொல்லுவாங்க. 10 வீரர்களும் சண்டை போட்டுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். பட் உடம்புக்கு ஒன்றுங்கும் போகும்போது அது தன்பயம் ஜாஸ்தி வந்துடும். ஆனால் எனக்கு இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த தன்பயமே போயிடுச்சு. சரி, நம்மளால் இதை க்யூர் பண்ணி நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு இது. நான் நன்றி சொல்லணும்னா சையத் சார் தான் நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி சார். இன்றைக்கி நான் நல்லா இருக்க காரணமே சையத் சார் தான். வணக்கம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த நீடில் வந்து இன்ஜெக்ட் பண்ணுறீங்க. ஸோ இது எப்படி, இது வலிக்குமா இல்லை நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க வேறு. ஸோ இது இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக மக்களுக்கு இன்னும் எவ்வளோ தான் அவேர்னஸ் நம்ம கொடுத்தாலும் மக்கள் வந்து இந்த நீடில் வந்து ரொம்ப பயப்படுறாங்க.
ஆ.
ஆக்சுவலாக இது பெரிய ஒன்றும் கம்ப சூஸ்திரம்லாம் இல்லை. நம்மளுடைய ஒரு 2 முடி சேர்த்தா எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குமோ அந்த அளவுக்கு திக்னஸ் தான் இது.
Okay okay
இது மேலே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சில்வர் வைண்டிங், இந்த மாதிரி வந்து காப்பர் வைண்டிங் நீடில்லாம் கூட இருக்குது, பிளாஸ்டிக் நீடில் கூட இருக்குது.
okay okay. ம் ம்.
பட் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி சில்வர் வைண்டிங்கும் காப்பர் வைண்டிங் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே சார், இப்போ நிறைய பேர் இந்த நீடிலால நல்லாச்சு நல்லாச்சுன்னா அப்படி என்ன தான் இருக்குது, இதனால எப்படி ரெக்கவரி ஆகுறாங்க?
ஆக்சுவலாக இந்த நீடில் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுக்கு டிவியில் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் இது இருக்கும், ஆண்டனா இருக்கும்.
ம் ம்
ஸோ அதே மாதிரி தான் இந்த நீடிலும் வந்து ஆண்டனா மாதிரி ஒர்க் பண்ணுது.
ஓகே.
ஸோ இதில் வந்து ஏதோ மருந்துலாம் நம்ம வந்து ஏற்றலை, ஆண்டனாவாக ஒர்க் பண்ணுது ஜஸ்ட்டு.
ம்.
இது ஆண்டனா சிக்னல் எப்படி ரிசீவ் பண்ணுதோ அதே மாதிரி வந்து காஸ்மிக் எனர்ஜியை வந்து இது ரிசீவ் பண்ணி நம்ம உடம்புல இது வந்து செலுத்துது.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இதனால என்ன நடக்குதுன்னா உள்ளுக்குள்ளேயே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்கும்.
ம் ம்
ஸோ நம்ம தேர்ந்தெடுத்த அந்த புள்ளிகளில், அக்குபஞ்சர் புள்ளிகளில் நம்ம நீடில் பண்ணும்போது காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் பண்ணி உள்ளே செலுத்தும் போது நமக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்கும். காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் பண்ணுது அப்படின்னா அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் சொல்லுவாங்க. அதாவது வெளியில் என்ன இருக்குதோ அந்த பஞ்சபூத தன்மையில் அதே மாதிரி தான் நம்ம உடம்புலையும் அந்த பஞ்சபூத தன்மை இருக்குது.
ம் ம் ம்.
அதுதான் முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சித்தர்கள் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நீடில் நம்ம இன்சர்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் ஆகும்போது நமக்கு நிறைய சேஞ்சஸ்லாம் நமக்கு நடக்குது.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லாருமே வந்து கொஷின்ஸ் கேட்டோம். ஸோ எல்லாருமே வந்து அந்த மூஞ்சில் ஒரு புன்னகை இருந்தது. ஸோ ரொம்ப நாள் கழித்து வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து வெளியில் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகாது, இங்கே வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த அந்த ஒரு மகிழ்ச்சியை வந்து அவங்க ஃபேஸில் பார்க்க முடியும். நீங்களும் நிறையா பார்த்துருப்பீங்க எல்லாரும் பேசுனதை. ஸோ நானும் வந்து எனக்கு அது பெரிய விஷயமா தெரியல, ஏன்னா என்னுடைய இதுவே வந்து நான் நீ பெயினுக்காக தான் இங்கே வந்தேன். ஸோ ஃபஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் இருக்குமா, 1 இயருக்கு முன்னாடி நம்ம எடுத்தது. ஸோ அப்போ நீ பெயினுக்காக தான் வந்தேன். ஸோ அது எனக்கு நல்லா க்யூர் ஆச்சு. அதெல்லாம் எனக்கு இது பெரிய விஷயமா தெரியல, ஏன்னா எனக்கே வந்து நான் பார்த்தேன் நான். ஸோ நீங்கள் பார்க்கும்போது அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படின்றது. ஸோ இன்னமும் நம்ம பேசலாம். ஸோ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
மக்களுக்கு நம்ம தொடர்ந்து ஒரே விஷயந்தான் சொல்கிறோம், தேவையில்லாமல் வந்து நம்ம மாத்திரை அப்படின்ட்டு போக வேண்டாம்.
ம்
ஏன்னா ஆண்டவன் படைத்த இந்த உடம்பு வந்து சின்னதாக எதாவது அடிபட்டால் கூட ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஹீல் ஆகிடும். ஒருத்தர் சார் சொன்னார், நீங்கள் கேட்டிருப்பீங்க, நாய் கூட அடிபட்டது அப்படின்னா ஆட்டோமேட்டிக் அதுவே நொண்டி நொண்டி நடந்து போகுது, ஒரு 10-15 நாளுக்கு அப்புறம் அதுவே சரியாயிடுதுன்ட்டு.
ம் ம். சரியாயிடும்.
அதே மாதிரி சின்ன வயசில் நமக்கு கூட எதாவது அடிபடும் போது பார்த்தீங்கன்னா அந்த புண்ணுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம மண் போடுவோம் விளையாடும் போதெல்லாம்.
ம் ம்.
ஏதாச்சும் சும்மா இந்த பழைய மாத்திரைங்கள்லாம் அரைச்சி அதில் வைப்போம், ஆட்டோமேட்டிக்காக ஆமாம் ஆயில் வைப்போம், அது ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆகிடும்.
ஆயில் வைப்போம். ம்
ஸோ அது மாதிரி நம்ம உடம்பு அதுவே ஹீல் ஆகும்.
ம்
அதுக்கு கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கணும். அதுக்காக நம்ம வந்து அந்த உடம்பை அதிகமாக போட்டு வருத்த வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
மக்களுக்கு இன்னும் என்னன்னா இன்னும் அவேர்னஸ் பத்தலைன்றது தான் என்னுடைய ஆதங்கமே. எதுவாக இருந்தாலும் சின்ன விஷயமா ஏதாவது இருக்குது அப்படின்னா உடம்பு வந்து நம்மக்கிட்ட பேசுது அப்படின்றத வந்து நம்ம முதல்ல உணர்ந்துக்கணும். இப்போ வலி வருது அப்படின்னா சும்மா எல்லாம் வரல. ஒரு இடத்துல வலிக்குது, இப்போ தலை வலிக்குது, இல்லை கழுத்து வலிக்குது, கை வலிக்குது அப்படின்னா சும்மாலாம் வலிக்காது.
ம் ம்.
அங்கே உள்ளுக்குள்ளே ஏதோ வந்து பாட்டு டிஸ்டர்ப் ஆகிருக்கு, அதனால அந்த பிரெயினுக்கு சிக்னல் அனுப்பி பிரெயின் நம்மளுக்கு வந்து சொல்லுது, பா இந்த இடத்துல வலிக்குது, இது பாருப்பா அப்படின்னு சொல்லி.
இந்த இடத்துல ப்ராப்ளமாக இருக்குது. ம் ம்.
அப்போ தான் நம்ம வந்து கவனிக்கணும்.
எதனால் இந்த இடத்துல வலி இருக்குது, எதனால் வயிறு வலிக்குது, எதனால் தலை வலிக்குது. சில பேருக்கு கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்கும்.
ம்.
கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஆமாம் ஹீட் அதிகமாகிடுச்சு அப்படின்வாங்க.
ம்.
அப்போ இது வந்து உடம்பு நமக்கு சொல்லுது, ஆமாம் ஹீட்டு உடம்பு சிம்டம்ஸ் தெரியுது.
நமக்கு அந்த முன்னாடியே அந்த சிம்டம் தெரியுது நம்ம சொல்றது.
அதே மாதிரி இப்போ வயிறு வலின்னா என்ன, சில பேருக்கு இந்த டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கும், ஒழுங்காக ஜீரணமாக இருக்காது.
ம்.
அப்போ என்ன அவங்களுக்கு அதிகமாக வயிறு வலி தெரியும். அப்போ அவங்க ஒரு 2 நாள் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் பேதிக்கு மருந்து எடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வயிறு வலி சரியாக போயிடும்.
நம்ம உடம்புல என்ன பிரச்சனைன்றது நமக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரிய வரும்.
நமக்கு தெரியும். அதுதான் அப்போது என்னென்னா நமக்கு அந்த உடம்பு சொல்லுது, நம்மக்கிட்ட பேசுது.
ம்.
அப்போது நம்ம அதை காது கொடுத்து கேட்கணும். ஸோ இந்த மாதிரி சயின்ஸ்லாம் நமக்கு காட்டும்.
ம்.
அது நம்ம ஆட்டோமேட்டிக்காக இயற்கை முறையில் நம்மளுக்கு என்னென்ன இருக்கோ அதை நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு இயற்கை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம்னு சொல்கிறது அக்குபஞ்சரை தவிர்த்து தான்.
ம். ஓகே.
ஸோ அதனால் நம்ம அதே மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட்டு வந்து எந்த டிசீஸ்க்குமே பண்ணுறதில்ல. ஆக்சுவலாக இப்போ பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, நான் அந்த பெயினுக்காக வந்தேன், இந்த டிசீஸ்க்காக வந்தேன்ட்டு.
ம். ம்.
ஆக்சுவலாக அக்குபஞ்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டிசீஸ்க்கு பண்ணுறதில்ல, ஒன்லி ஆர்கன்ஸ்க்கு தான் பண்ணுறது. அதுக்காக தான் அந்த அக்குகிராஃப் டெஸ்ட்டு கூட நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ அந்த அக்குகிராஃப் டெஸ்ட் எடுத்து அதில் அந்த 12 உறுப்புடைய அந்த எனர்ஜி லெவலில் பார்ப்போம்.
ம்.
அந்த எனர்ஜி லெவலில் எதில் டிஃபிஷியன்சி இருக்குது, எதில் லோவாக இருக்குது, எதில் ஹையாக இருக்குன்றதை பார்த்துட்டு அதை டயக்னோஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக எங்கெங்கே லேக் இருக்கோ அந்த எனர்ஜி எல்லாமே கிளியர் ஆகி எனர்ஜி சர்க்குலேஷன் பாஸ் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது, அந்த பெயின் ரிலீஃப் ஆகுது.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய உடம்பு வந்து ஹீல் ஆகிடுதுன்றது அர்த்தம்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக முடிச்சிடுவோம். ஸோ உங்களுக்கு நிறையா வந்து கேள்விகள் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு நிறையா வந்து அந்த குறைகள் இருக்கலாம். ஸோ எல்லாத்தையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம். ஸோ மேக்ஸிமம் வந்து மருந்து இல்லாமல் உங்களுடைய வியாதிகளை குணப்படுத்த பாருங்கள். ஸோ அது உள்ளே போச்சுன்னா அதுக்கான எஃபெக்ட் வேறு வழியாக வரும். இங்கே ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம அதே வந்து அடுத்த ஒரு வீடியோவாக வந்து எடுப்போம். ஸோ அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணலாம். ஸோ நன்றி.
நன்றி சார்.
நன்றி.